அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அபிஜித் நட்சத்திர நேரம் பற்றி நீங்கள் மாதம் மாதம் வீடியோ போடுங்க, ஏன் போடலை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அபிஜித் நட்சத்திர நேரம் பற்றிய பதிவு தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தினம்தோறும் அபிஜித் நேரம் அப்படின்றது வந்து வரும். அது எப்போ அப்படின்னு கேட்டால், அதாவது பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டே கால் வரைக்கும், பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை ஒவ்வொரு நாளும் அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது வரும். இந்த நேரத்தில் தான் திருமலையில் தினம்தோறும் பெருமாளுக்கு, மலையப்ப சுவாமி என்று அழைக்கப்படுகின்ற பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் என்பது செய்யப்படுகின்றது. ஆன்மீகத்தில் இந்த நேரம் மிகவும் சிறப்புமிக்க நேரமாக கருதப்படுகின்றது. இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை இறைவனிடத்தில் வைத்தால் அந்த வேண்டுதல்கள் என்பது நிச்சயமாக நடக்கும். ஆனால் அந்த வேண்டுதல்கள் நியாயமானதாக, தர்மமானதாக இருக்க வேண்டும். இது தினம்தோறும் வருகின்ற நேரம். ஆனால் மாதத்திற்கு ஒரு முறை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது வரும். அது இருபத்தி நான்கு நிமிடங்கள் என்பது வரும். உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட இருபத்தி நான்கு நிமிடங்கள். கிருஷ்ணர் என்ன பண்ணினார் அப்படின்னா, மொத்தமாக நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஆனால் இருபத்தி எட்டாவதாக ஒரு நட்சத்திரம் உண்டு, அதுதான் அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நாம் பூலோகத்திற்கு கொடுத்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக ஒரு நாள் முழுவதும் கொடுத்தால் இதை வந்து மக்கள் தவறாக பயன்படுத்தக்கூடும். அதனால் வந்து பூலோகத்தில் இதனால் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, அவருடைய அதாவது மயில் இறகு அவர் சிரசில் தரித்திருப்பார். அதில் வந்து இந்த நட்சத்திரத்தை அவர் வந்து ஒளித்து வைத்து கொண்டார். ஆனால் இந்த உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட காலமாகிய அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர அந்த நிமிடங்கள் வருகின்றது. அந்த நேரத்தில் நாம் இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். அது நியாயமானதாக தர்மமானதாக இருக்கும் பட்சத்தில் நிறைவேறும். இது மாதா மாதமும் வரும். அப்படி வரும்போது நாம் நமக்கு திருமணமாகணும், குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்கணும், அது மட்டும் இல்லாமல் கடன்கள் அடையணும், நகைக்கடன்கள் அடையணும். இப்படி தர்மமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு கோரிக்கையை முன் வச்சு தொடர்ந்து அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் நீங்கள் வந்து இறைவனிடத்தில் விளக்கேற்றி வச்சு தியான நிலையில் அமர்ந்து அபிஜித் ஸ்துதியும் இருக்குது, அதை சொல்லியும் நீங்கள் வேண்டலாம். அல்லது நமக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ அதை சொல்லிட்டு கிருஷ்ணரிடத்தில் முக்கியமாக இந்த வேண்டுதலை நாம் வைக்கும்போது நிச்சயமாக அந்த வேண்டுதல்கள் நமக்கு நிறைவேறும். இந்த மார்ச் மாதத்தில் அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது என்பதை நாம் பார்க்கலாம். இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமாகிய காலை நான்கு மணி பதினைந்து நிமிடத்தில் இருந்து நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதாவது பிரம்ம முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமை, இந்த நேரத்தில் நம்முடைய கோரிக்கைகளை நாம் வைக்கும்போது நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் சீக்கிரமாக வந்து அது நிறைவேறும். நம்முடைய சேனலில் இனி வருகின்ற மாதங்களில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பதும் உங்களுக்கு நமக்கு வந்து வீடியோக்களாக ஒளிபரப்பு ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, அதன் காரணமாகத்தான். இந்த நேரம் ஆன்மீக ரீதியாக மிகவும் சக்தி படைத்த நேரமாக கருதப்படுகின்றது. அதனால் இந்த நேரத்தை மாதா மாதம் நான் குறித்து உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். இது வந்து கூகுள்லையும் நாம் வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கூகுள்லையும் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்ன, அந்த நேரம் அப்படின்னா என்ன, அதற்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே கூகுளில் கூட நமக்கு வரும். ஆனால் சில நேரங்களில் அந்த நேரங்கள் வந்து தவறுதலாக பதிவிட்டிருப்பாங்க. அதனால் மாதா மாதம் நம்முடைய சேனலில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நீங்கள் கேட்டுக்கொண்டதின் பெயரில் மாதா மாதம் இனி ஒளிபரப்பு ஆகும். அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நீங்கள் சுவாமி கிட்ட வைத்து தியானம் பண்ணுங்க, நிச்சயமாக அது நிறைவேறும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.